ஆனால் இரு அவைகளுமே முடக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மக்களவையிலும் முடக்கப்பட்டிருக்கு, மாநிலங்களவையும் முடக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா,
மாநிலங்களவையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மறுசீரமைப்புங்கிற விவாதம் கூடுதலா இருக்கு. இப்ப இரு அவைகளையுமே முடக்குவதற்கு ஒரு தமிழ்நாடு எம்பிக்கள் காரணமா இருப்பதை கடந்து போக முடியுமா? அது சரியா?
இல்ல அது சரிதான். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா பாஜகவுக்கு ஸ்டாலின் அவர்கள் நாள் குறித்து விட்டார். மார்ச் 22 தென்னிந்திய மாநிலங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து விவாதிக்கிறதுக்கான முடிவு எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க, அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்தில் நாவடக்கம் இல்லாம பேசியிருக்கிறார். ஆனால் பேசி அரை மணி நேரத்தில் அவர் பேசினதை திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள்.
முதலமைச்சர் நாகரிகமா சொல்றாரு. உண்மையிலேயே வந்து அமித்ஷாவுக்கும் மத்தவங்களுக்கும் வயித்தெரிச்சலா இருக்கு தமிழ்நாட்டுல பார்த்தா. இவனுங்க படிக்கிறானுங்க, நல்ல வேலைக்கு போறானுங்க, நல்ல ஜிடிபி வச்சிருக்காங்க, பெர் கேபிட்டா வருது, லைஃப் ஸ்டாண்டர்ட் அதிகமாகுது, இவ்வளவு வளர்ச்சி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இங்கிலீஷ் தான். இந்த இருமொழி கொள்கையை மட்டும் நம்ம காலி பண்ணிட்டோம்னா எப்படியாவது வந்து இவங்களுடைய வளர்ச்சியை நம்ம பின்னுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2000 கோடி ரூபாயை தருவோம்னு திமிரா பேசுகிறார். யாரு? ஒன்றிய அமைச்சர் dharmendra pradhan அவர்கள். தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும்.
இன்னைக்கு ஒரிசால போயிருக்காங்க, தயாநிதி மாறன் அவர் போய் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, பெரிய ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கு. அங்க நவீன் பட்நாயக் வந்து அவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்திருக்காங்க. அடுத்தது கேரளாவுக்கு பிடிஆர் போறாங்க. ரெண்டாவது, நேத்து நீங்க எங்களுடைய தமிழ் மக்களையும் தமிழ் எம்பிக்களையும் அன்சிவிலைஸ்டுங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. அதை தான் நேரடியா வைகோ கேட்கிறாரு, நீ எப்படி நீங்க பயன்படுத்த முடியும், நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்கிறாரு. நீ சும்மா Parliament ல நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
Uncivilized people are Tamil MPs, Tamil people, Tamil Nadu Chief Minister. How dare he says like that? He should tender apology. He says, I have withdrawn, nothing doing. You should tender apology. You have
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, ஊடக ஆளுமை திரு Sathyaraj kuppusamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
பாராளுமன்றம் 2 நாளாக ஒரு முடங்கி போயிருக்கிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. dharmendra pradhan பேசின வார்த்தையில பார்த்திருப்பீங்க. நேற்றுல இருந்தே ஒரு அமளி நேற்று தமிழ்நாடு முழுக்க கொந்தளித்திருக்கிறார்கள் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள். பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதாவது உள்வாசலுக்கே போகாம தமிழ் எம்பிக்கள் முழுமையாக புறக்கணித்திருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் வைகோ, திருமா, கனிமொழி எல்லோருமே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கருப்பு சட்டை அணிந்து பண்ணிருப்பது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஆனா இப்ப வந்து லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, விவாதிக்கவே மறுக்கிறார்கள். இந்த கல்வி சார்ந்த விஷயத்தை விவாதிக்க மறுக்கப்பட்டிருக்கிறது தகவல் வெளியாயிருக்கிறது. தள்ளுமுள்ள தொடர்ந்து சர்ச்சையை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது உண்மைதான் தோழர். அதாவது விவாதிக்கிறதுக்கு மறுக்கிறதுக்கான நோக்கத்தை நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். Parliament ல வந்து இது குறித்து விவாதிக்கப்படும் போது பலதரப்பட்ட மாநிலங்கள்ல இருந்து இப்போ ஒரிசால் இருக்கக்கூடிய எம்பி, வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய எம்பி, இவங்க எல்லாருமே ஆதரவு தர்றாங்க. பஞ்சாப்ல இருந்து வரக்கூடிய எம்பிக்கள் இவங்க எல்லாருமே வந்து திமுகவினுடைய நிலைப்பாடுக்கு உறுதியான ஆதரவு தர்றாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வேற கதை. தமிழ்நாடு, சாரி நான் சொல்றது தென்னிந்தியா, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வேற கதையா இருக்கும்.
தென்னிந்தியா.
ஆனா தென்னிந்தியாவை தாண்டி ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் இது மாதிரியான பரவலா இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ற இடம் Parliament டா இருக்கு. அங்க இது வந்து பெரிய சப்போர்ட்டா மாறுறது, இந்தியா முழுக்க ஒரு பெரிய சப்போர்ட் ஆகிறதுனாலதான் பாஜக பயப்படுது, பாஜக இதை பேச தவிர்க்குது. அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக நம்ம மேல வந்து இவங்க வந்து தேசத்துக்கு எதிராக நடக்கிறாங்க, இவங்க வந்து இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை வந்து குலைக்க பாக்குறாங்க இப்படிங்கிற சொற்களை வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுக எம்பிக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பரவலாக இந்தியா முழுக்க இருந்து வரக்கூடிய ஆதரவு தான். அதனாலதான் இதை பாராளுமன்றத்துல விவாதிக்கவே விடக்கூடாது அப்படின்னு உறுதியா இருக்காங்க. அதோட நிக்கல பாரு, இப்ப நீங்க வந்து குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கடந்த ஞாயிற்றுக்கிழமை விட்ட அறிக்கை, அவர் போட்ட கூட்டம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம். அவர் வந்து தென்னிந்தியா முழுக்க தமிழ்நாட்டு எம்பிக்களை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம டிஆர்பி ராஜா மாதிரியான முக்கியமான அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு ஒரிசால போயிருக்காங்க. தயாநிதி மாறன் அவர் போய் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரிய ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கு. அங்க நவீன் பட்நாயக் வந்து அவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்திருக்காங்க. அடுத்தது கேரளாவுக்கு பிடிஆர் போறாங்க. இது மட்டும் இல்லாம அண்ணன் ஏவா வேலு வந்து ஆந்திர பிரதேசுக்கு போறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாநிலங்களுக்கு போய் நம்மளுடைய நியாயமான கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கைக்கான ஆதரவை அவங்க திரட்ட முயற்சி பண்றாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களை வந்து விடக்கூடாது, இவங்களை Parliament ல ஒரு டிஸ்கஷனா விட்டோம்னா இவங்க வந்து Parliament ஐ முடக்குவாங்க, இந்தியா லெவல்ல ஒரு பெரிய பேசுபொருளா மாறுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய த்ரெட்டா பாக்குறாங்க. முக்கியமான விஷயம், நம்மளுடைய அமைச்சர் பிடிஆர் அவர்கள் வந்து ஒயர் பத்திரிகை கொடுத்த பேட்டியில கீழே கமெண்ட் ஃபுல்லா நீங்க படிச்சு பார்த்தாலே நல்லா தெரிஞ்சிருக்கும். எல்லா எடுத்து அதை போட்டிருந்தாங்க. நான் வழக்கமா அப்படி படிப்பேன். எங்க இப்பெல்லாம் பிடிஆரோ அண்ணன் டிஆர்பி ராஜாவோ போய் எங்கேயாவது பேட்டி கொடுக்கும்போது கீழே என்னென்ன கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்ப்பேன். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பான கமெண்ட் இருக்கும். குறிப்பாக வட இந்தியாவில் பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் பிடிஆர் அவர்களுடைய பேச்சுக்கு ஆதரவு தர்றாங்க, அவங்களுடைய நிலைப்பாடுக்கு ஆதரவு தர்றாங்க, தமிழ்நாட்டினுடைய பாலிடிக்ஸ்க்கு ஆதரவு தர்றாங்க அப்படிங்கிறது உளவியலாகவே வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய அச்சமாவே இருக்கு. சோ அப்போ இவங்க வந்து ஒரு டிபேட்டை வந்து பேன் இண்டியாவா மாத்துறாங்க, ஒரு டிபேட்டை இந்தியா முழுக்க மாத்துறாங்க. இவங்கனால இந்த டிபேட்டை இந்தியா முழுக்க மாத்த முடிஞ்சிச்சு அப்படின்னா எதை வேண்டுமானாலும் இந்தியாவுக்கான ஒரு டிபேட்டாக செட் பண்ண முடியும் தமிழ்நாட்டுனால அப்படிங்கிற இடம் அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப அச்சுறுத்தலா ஃபீல் பண்றாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன விவாதிக்கப்படணும், இந்தியாவில் இன்னைக்கு என்ன விவாதிக்கப்படணும், ஆங்கில ஊடகத்தில் என்ன இன்னைக்கு விவாதிக்கப்படணும்னு முடிவெடுக்கிற இடத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு அப்படிங்கிறத பாஜக அச்சத்தோடு பாக்குது, பயத்தோடு பாக்குது. சோ அந்த இடத்துல இருந்தா இவங்களை Parliament ல டிஸ்கஷன்ல விடக்கூடாதுன்னு உறுதியா இருக்காங்க தோழர்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வைகோ, திருமா உள்ளிட்ட எம்பிக்கள் அதுவும் கருப்பு சட்டையோட போய் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. அதுவும் பேசும் பொருளா மாறி இருக்கிறது. இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
இல்ல, இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக அப்படிங்கிறது ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு. இந்த பிரச்சனையில திமுக கூட்டணியையும் தாண்டி அதிமுக சார்பாவே ஆதரவுகள்லாம் கொடுத்தாங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்தாங்க, டீலிமிட்டேஷன் பத்தி பேசும் போதெல்லாம் வந்தாங்க. சில சஜஷன்ஸ் ஜெயக்குமார் மாதிரியான முன்னாள் அமைச்சர்கள் கொடுத்தாங்க. திமுக அதை முழு மனதோடு வரவேற்று அவங்களோட பாயிண்ட்ஸை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. பாமக வந்தாங்க. இது மாதிரி ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கட்சிகளுமே ஆதரவு தர்றாங்க. அதே சமயத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பலமே கூட்டணி கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிப்படையா தெரிஞ்ச உண்மை. நேத்து கூட பாத்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே எல்லாம் மீட்டிங்ல பேசும்போது திமுகவினுடைய கூட்டணி குறித்து ஒரு ஒரு அச்சத்தை ஒரு ஒரு மாயாஜாலமா பேசினாங்க, வார்த்தை ஜாலமா எல்லாம் பேசினாங்க. ஏன்னா கூட்டணி பலம் திமுகவுக்கு எப்போதுமே உண்டு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அண்ணன் வைகோ அவர்களா இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவர்களா இருக்கட்டும், எல்லாரும் கருப்பு சட்டையோட வந்து ஒரு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்டை வந்து உருவாக்குறது அப்படிங்கிறது வந்து இந்தியா முழுக்க இன்னுமே ஒரு வீச்சா கொண்டு வரும். ஏன்னா இப்ப அண்ணன் வைகோ அவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வட இந்தியாவில் முக்கியமான பெரிய முன்னாள் தலைவர்கள்ட்ட எல்லாம் பெரிய செல்வாக்கு இருக்கு. இப்ப நீங்க நவீன் பட்நாயக்கா இருந்தாலும் சரி, நீங்க முலாயம் சிங் யாதவுடைய ஃபேமிலியா இருந்தாலும் சரி, இப்படி பீகார்ல இருக்கக்கூடிய லல்லு ஃபேமிலி, இவங்க எல்லாருமே வந்து வைகோ அவர்களுடைய பேச்சை வந்து ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டர்ட் ரொம்ப விரும்பக்கூடியவங்க. அதனால வந்து இவங்க வைகோ அவர் கருப்பு சட்டையோட நிக்கிறது வந்து ஒரு பெரிய முக்கியமான நியூஸா மாறுது. குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர்மையான தலித் தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடையாளமாக, ஒரு ரோல் மாடலாக அண்ணன் திருமா அவர்கள் விளங்குறதுனால அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க. கரெக்ட், இவங்க பேசக்கூடிய பாலிடிக்ஸ் சரி அப்படின்னு பாக்குறாங்க. இந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து திரும்ப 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 தமிழ்நாட்டுக்கான கூட்டணியாக இல்லாமல் இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவை சித்தாந்த ரீதியாக ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக மாறுறது. அதுல திமுகவினுடைய நிலைப்பாட்டுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆதரவு கொடுக்கறது அப்படிங்கிறது நாம் ரொம்ப வரவேற்கிறோம். இந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக 26 தேர்தல் வரைக்கும் தொடரும் அப்படிங்கிறது தான் பாஜகவுக்கு ஒரு பயமா இருக்கு. இவங்க வந்து ஒரு தமிழ்நாட்டுல வலுவான கூட்டணியா இருக்கிறது இந்தியா முழுக்க விவாத பொருளாகவே மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு ஒரு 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 த்ரெட்டா அவங்க பாக்குறாங்க. பட் அதையும் தாண்டி தமிழ்நாடு பல சித்தாந்த ரீதியாக கூட்டணியாக நிக்கிறது வந்து ஒரு பெரிய பலம் தான்.
நீங்க பேன் இந்தியான்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க. அவரும் கல்வி அமைச்சர் தான் சொன்னார், பேன் இந்தியா சார்ந்த கல்வி உரிமையை தமிழ்நாடு மாணவர்களுக்கு மறுக்கிறார்கள் என்ற வார்த்தையை dharmendra pradhan முன்வைக்கிறார் இல்லையா, அதை எப்படி புரிந்து கொள்வது?
இப்ப நம்ம சொல்லக்கூடிய பேன் இண்டியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தமிழ் கற்கணுங்கிறது பேன் இண்டியா, காஷ்மீர்ல காஷ்மீரி கற்கணுங்கிறது பேன் இண்டியா, பீகார்ல போஜ்பூரி கத்துக்கணும், பீகாரி கத்துக்கணும், மைதிலி கத்துக்கணும் அப்படிங்கிறது தான் பேன் இண்டியா. இவங்க பேன் இண்டியா அப்படிங்கிறது சமஸ்கிருத பேன் இண்டியா. அதாவது வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாத ஒரு பேன் இண்டியாவை அவங்க உருவாக்க முயற்சி பண்றாங்க. அந்த பேன் இண்டியாவை நம்ம வந்து ஒருபோதும் ஏத்துக்கிறது கிடையாது. இப்ப சமீபத்துல ஒரு கலைஞர் டிவியில வந்து ஒரு ஒரு வட இந்தியாவை சார்ந்த பீகாரை சார்ந்த ஒரு நண்பர் பேசினாரு. கூட நானும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அவருடைய தாய்மொழி போஜ்பூரி. அவர் ஆரம்ப கல்வியை போஜ்பூரியில கத்துக்கிறாரு. பிற்பாடு இந்திக்கு மாறுறாரு. அவர் வந்து அங்க வேலையே கிடைக்காம தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. வேலை செய்யறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இங்க இருந்து இங்க சுத்துப்புத்துல இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க தமிழ்நாட்டு மக்கள், இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க படிங்கன்னு சொல்லி அந்த பையனை என்கரேஜ் பண்ணி அவன் வந்து 2 டிகிரி முடிச்சு டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு அவரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து அந்த இன்டர்ன்ஷிப்பா போவாங்க பாத்தீங்களா, அந்த இன்டர்ன்ஷிப்புக்கு போய் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர் எல்லாம் பார்த்துட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாம் பார்த்துட்டு வந்து அவர் ரொம்ப வியப்பா பேட்டி கொடுத்திருந்தாரு. நான் பார்த்தேன். இன்னைக்கு கூட சன் டிவில அந்த பேட்டி வந்து அந்த மாணவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் வந்து நான் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம என் ஊர்ல இருந்து வந்தேன், ஆனா எனக்கு 2 டிகிரி இந்த மாநிலத்துல வாங்கி கொடுத்துருக்கு. இந்த கட்டமைப்பு என்ன வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிங்க இப்படியெல்லாம் ஸ்கூல் இருக்கு, இப்படியெல்லாம் காலேஜ் இருக்கு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அவரு பேசும்போது அவங்களுடைய தாய்மொழியான போஜ்பூரி வந்து ஹிந்தியால் அழிக்கப்படுது அப்படிங்கறத வந்து தொடர்ச்சியா உரையாடினார். அவரோட தாய்மொழி போஜ்பூரி. இன்னைக்கு போஜ்பூரி பாத்தீங்கன்னா ஒரு 6-7 டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து பீகார்ல இருக்கு. அப்போ இந்தியை கொண்டு வருவதனூடாக போஜ்பூரியை காலி பண்ணிட்டாங்க, மைதிலியை காலி பண்ணிட்டாங்க, பீகாரியை காலி பண்றாங்க, ராஜஸ்தானியை காலி பண்றாங்க. இப்ப இந்த மொழிகள் எல்லாம் சேர்ந்ததுதான் பேன் இண்டியா. இந்த மொழிகள் எல்லாம் இல்லாம பண்ணிட்டு ஹிந்தியை உருவாக்கும்னு நினைக்கிறது பேன் இண்டியா கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க RSS அகண்ட பாரதம். நம்ம அகண்ட பாரதத்தை ஒருபோதும் ஏத்துக்கிறது கிடையாது. அவங்க அகண்ட பாரதத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்தி சமஸ்கிருதம் சொல்றாங்களே தவிர பேன் இண்டியா உருவாக்குறதுக்காக இந்தியாவின் மீது அவங்களுக்கு எந்த ஒற்றுமையுமே கிடையாது. இந்தியாவின் மீது ஒற்றுமை இருந்திருந்தால் அவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்திய படின்னு சொல்றாங்க, நாளைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்தியாவில் வந்து ஒரு உணவு உற்பத்தி பண்ணா உற்பத்திக்கு ஈஸியா இருக்கும், சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டுருங்க தென்னிந்தியர்கள், நாம வந்து கோதுமை மட்டுமே உற்பத்தி பண்ணிக்கலாம், அரிசி உற்பத்தி பண்றதுனால வந்து இடைஞ்சலா இருக்கு, தண்ணி அதிகமா செலவாகுதுன்னு ஏதோ ஒரு கதை சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். நாமள நாளைக்கு வந்து ஒரு சட்டம் போட்டு இந்தியாவின் தேசிய உணவு, அது ஒரு கலாச்சார பண்பாடு தான் உணவு, சப்பாத்தி கோதுமை தான் இந்தியாவினோட உணவு அப்படின்னு டிக்ளேர் பண்ணி நம்மளை சப்பாத்தி சாப்பிட சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு சாதாரண எளிய ஒரு வார்த்தையை நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அதை ஒரு ஒரு கல்ட்டா மாத்துவாங்க. அவங்க அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான். அவங்க வந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு பன்மைத்தன்மையை காலி பண்ணிட்டு ஒரு இந்தியா பேன் இந்தியாங்கிற பேர்ல அவங்க உருவாக்கக்கூடிய இந்தியா அப்படிங்கிறது ஹிந்திக்கான இந்தியாவை உருவாக்க முயற்சி பண்றாங்க. அதை வந்து நாம் ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. இதனுடைய பெஸ்ட் இவங்க எப்படி மூவ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு dharmendra pradhanுடைய பேச்சையை நம்ம எடுத்துக்கலாம். இப்ப dharmendra pradhan வந்து நேத்து வந்து நாடாளுமன்றத்துல வந்து தமிழ்நாடு வந்து முதல்ல ஏத்துக்கிட்டாங்க, அப்புறம் அப்படியே you turn போட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்ய Parliament ல பேசுறாரு. நாம அதை மறுத்து பேசுற எந்திரிக்கிறாங்க கனிமொழி அவர்கள். அவங்களோட மைக்கை வந்து இவங்க வந்து மியூட் பண்ணி ஆஃப் பண்றாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பிரதான் கூப்பிட்டு பேசும்போதோ இல்ல நம்மளுடைய தமிழ்நாடு கல்வி அமைச்சர் போய் பேசும்போதோ நீங்க வந்து PM ஸ்ரீக்கு MOU sign பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்ப அந்த MOU எப்படி இருக்கணும்னு தமிழ்நாடு ஒரு ஃப்ரேம் அனுப்புறாங்க. அந்த MOUல இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 2018ல இவங்க வந்து அந்த SSA ஸ்கீமை கொண்டு வர்றாங்க.
ஓகே.
இதுல குழப்பமே எங்க வருது அப்படின்னா, நாம வரி கொடுக்குறோம், அந்த வரியை திருப்பி எனக்கு அலாட் பண்ணுங்க, நான் கல்விக்கு எவ்வளவு செலவு பண்ணணும், மருத்துவத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணணும், சுகாதாரத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணணும்னு மாநில அரசாங்கமான நாங்க பார்த்துக்கோம். காலங்காலமா நாங்க இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஹிந்தியில பேர்ல ஒரு திட்டத்தை கொண்டு வர்றீங்க, அந்த பணத்தை அந்த திட்டத்துக்குள்ள நுழைச்சு அந்த திட்டமாக தமிழ்நாட்டுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறீங்க. சரி அனுப்புங்க, ஆனா அந்த திட்டத்தை நீ பணத்தை வாங்குறதுக்கு நீ சில கையெழுத்துக்களை போடணும்னு அவங்க மிரட்டுறாங்க. இல்லைன்னா அந்த திட்டத்துல இருந்து பணம் வராது அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து 100 ரூபாய் நமக்கு திருப்பி கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அதுல அவங்க என்ன பண்றாங்க, சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்ங்கிற பேர்ல ஒரு 60 ரூபா அந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்குள்ள போயிடும்.
ம்.
பிளாட்டா 40% அனுப்பிச்சிருவாங்க. 40 ரூபா, 100 ரூபாய், 40 ரூபா பிளாட்டா அனுப்புறாங்க. நீங்க 60 ரூபாய் கொடுங்கன்னு கேட்டா இல்ல இல்ல நீங்க இந்த ஸ்கீம்ல இருந்து தான் பணம் வரும், அந்த ஸ்கீம்ல இருந்து வரும், டைரக்டா நாங்க கல்வித்துறைக்கு அனுப்பிச்சிடுறோம், டைரக்டா நாங்க சுகாதாரத்துறைக்கு அனுப்பிச்சிடுறோம், டைரக்டா நமக்கு வந்து மருத்துவத்துறைக்கு அனுப்பிச்சிடுறோம்னு சொல்லிட்டு ஸ்கீம்ஸ் அவங்க கொண்டு வர்றாங்க. இந்த ஸ்கீம்ஸ்ல போய் நாம பணத்தை வாங்கணும்னா நீங்க கையெழுத்து போடுங்க, இதுக்கு கையெழுத்து போடுங்க, அதுக்கு கையெழுத்து போடுங்கன்னு அவங்க கையெழுத்து போட வைக்கிறாங்க.
ம்.
அதுல குறிப்பா கல்வித்துறைக்குள்ள நீங்க வந்து எஸ்எஸ்ஏல இருந்து ஃபண்ட் வரணும் அப்படின்னா பிஎம்ஸ்ரீல கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. எஸ்எஸ்ஏக்கும் பிஎம்ஸ்ரீக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓ!
இது முழுக்க முழுக்க எஸ்எஸ்ஏ அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிருந்து கொடுக்கக்கூடிய நிதியை திட்டத்தினூடாக திருப்பி கொடுக்கறதானே தவிர அதுல எந்த வந்து டிமாண்டும் கிடையாது.
ம். ம்.
ஆனா பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 14,500 பள்ளிக்கூடங்கள்ல மத்திய அரசாங்கம் ஏற்கனவே இருக்கிற பள்ளிக்கூடங்களை, அவங்க வந்து புதுசாலாம் பள்ளிக்கூடம் உருவாக்கல, ஏற்கனவே இருக்கிற பள்ளிக்கூடங்களை எடுத்து அவங்க வந்து பிரதமரினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல, மத்திய அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டுல கல்வியை வந்து நாங்க வந்து மேம்படுத்துறோம், வகுப்பறைகளை ஒரு மாடல் ஸ்கூலா மாத்துறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சிலபஸை செட் பண்ண முயற்சி பண்றாங்க.
ம்.
அந்த சிலபஸ் தான் புதிய கல்விக் கொள்கை, அதுக்குள்ள ஹிந்தி இருக்கு.
ம். ஓ!
ஸோ இதை வந்து தமிழ்நாடு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருச்சு. தமிழ்நாடு கல்வி அமைச்சர் ரொம்ப தெளிவாக அவர் அனுப்பிச்ச எம்ஓயுல அந்த புதிய கல்விக் கொள்கைங்கிற பேராகிராஃபியை தூக்கிட்டாங்க.
ம்.
இதை பார்த்துட்டு நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்னு மெயில் போட்டிருக்காரு.
ஓ!
யாரு அந்த மெயில் ஆதாரத்தை நேற்று CM வெளியிட்டார், நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஓ!
CM வந்து பாருங்க, dharmendra pradhan வெளியிட்டிருக்கூடிய மெயில் இதுதான்.
ம்.
இதுல தர்மேந்திர பிரதானே கோட் பண்றாரு, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன், நான் அனுப்பிச்ச எம்ஓயூ மாத்தி நீங்க வேற ஒன்று அனுப்பிச்சிருக்கீங்க, அதுல இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில இல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஓ!
இதைத்தான் நாமளும் சொல்றோம், நீங்க பிஎம்சி திட்டத்துல கையெழுத்து போடலாம், ஆனா அதுல புதிய கல்விக் கொள்கையோ இந்தி திணிப்போ இருக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு ஒரு எம்ஓயு சைன் பண்ணுது.
ம். ம். ம்.
இதை பார்த்து தான் மத்திய அரசாங்கம் பயப்படுது.
ஓ!
ஏன் பயப்படுது அப்படின்னா, மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை அனுப்புது, ஒரு எம்ஓயு அனுப்புது அப்படின்னா அந்த எம்ஓயுவை மாத்தி அனுப்புறதுக்கான தைரியமும் அதனுடைய சுயாட்சி தன்மையையும் தமிழ்நாடு தக்க வைக்குது. இதை தான் அவங்களுக்கு பிரச்சனையா பாக்குறாங்க.
ம்.
இதை வந்து நேரடியாகவே தர்மேந்திர பிரதானே வந்து ரொம்ப கோவப்பட்டாரு அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு பேட்டியெல்லாம் சன் டிவியில சொல்றாரு.
ம்.
அதாவது நாங்க ஒரு திட்டத்தை அனுப்புறோம், நீங்க எப்படி அதுல மாத்தலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீ ஒரு திட்டத்தை உருவாக்கலாம், அந்த திட்டத்தை நான் என் பிள்ளைகளுக்கு செயல்படுத்த போறேன்.
ம்.
அப்ப என் பிள்ளைகளுக்கு நான் எது வேணுமோ அதைத்தான் நான் வந்து டிராப்டை சரி பண்ண முடியும்.
ம்.
அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
நாங்க அனுப்பிச்ச மெயில்ல அந்த எம்ஓயுல நியூ எஜுகேஷன் பாலிசியோ ஹிந்தி திணிப்போ இல்லை. அதை பார்த்து கடுப்பாயி நம்ம முதலமைச்சர்கிட்ட ஹார்ஷ், நம்மளுடைய கல்வி அமைச்சர்கிட்ட அவர் ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணியிருக்காரு.
ம்.
யாரு? dharmendra pradhan.
ம்.
முதல்ல அதே குற்றம், நீங்க யாரு? எங்களுடைய கல்வி அமைச்சர், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஓட்டு போட்டு தேர்வு செய்யப்பட்ட ஒரு கல்வி அமைச்சர், இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்ட ஒரு முதலமைச்சர், இந்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஓட்டு போட்ட திமுக ஆட்சி.
ம்.
இதை நீங்க எப்படி வந்து கேள்விக்குட்படுத்தி நீங்க வந்து எங்களை மிரட்டுவீங்க நீங்க? அப்ப நீங்க தமிழ்நாட்டு மக்களையே மிரட்டுறீங்க. நேற்று கூட சில பேர்லாம் பேஸ்புக்ல எழுதிட்டு இருக்காங்க, இல்ல இல்ல இது வந்து திமுக தான் அவங்க திட்டினாங்க, தமிழ் மக்களை திட்டல அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
திமுக அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட கட்சி. இந்த மக்களால் ஓட்டு போட்டு உருவாக்கப்பட்ட முதலமைச்சர், இந்த மக்களால் உருவாக்கப்பட்ட எம்பி, நீங்க அந்த மக்கள் பிரதிநிதி.
கண்டிப்பா. மக்கள் பிரதிநிதி.
நாங்க நேரா Parliament ல போய் கேள்வி கேட்க முடியாதுப்பா, எங்களுக்கு பதிலாக அண்ணன் வந்து ஆராசா வருவாரு, அண்ணா உதயநிதி வருவாரு, இப்படி நாம அனுப்பிச்ச எம்பி அவரு வந்து தமிழ்நாட்டோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்.
ம். ம்.
அவங்கள பார்த்து தான் கேட்டாங்க, மக்களை பார்த்து கேட்கலன்னு சொல்றது எவ்வளவு பச்சை பொய். இதை இங்க இருக்கக்கூடிய சங்கிகளும் இங்க இந்த இன்னொரு நாம் தமிழர் குரூப் இவங்க எல்லாம் சேர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
கொஞ்சமாவது அடிப்படையா அரசியல் இருக்கு அவங்களுக்கு. அந்த Parliament ல போய் உட்கார்ந்தவன் தமிழனுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அவனை நீங்க இவ்வளவு கொச்சப்படுத்துறீங்க.
ம்.
நீங்க அவனுக்கு தான் பிஜேபி தான் செய்யறாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து இவங்களும் செஞ்சாங்க. அப்போ நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களும் எம்பிக்களும் போய் டெல்லியில ஒரு கேள்வி கேட்கும் போது அவங்கள மிரட்டுற மாதிரியான தோணியில ஒரு பதில் சொல்லியிருக்காரு dharmendra pradhan. முதல்ல அதுக்கே மன்னிப்பு கேட்கணும். எங்க கல்வி அமைச்சரை பார்த்து நீங்க ஹார்ஸா பேசிருக்கீங்க, அதுக்கு முதல்ல மன்னிப்பு கேளுங்க. ரெண்டாவது, நேத்து நீங்க எங்களுடைய தமிழ் மக்களையும் தமிழ் எம்பிக்களையும் அன்சிவிலைஸ்ங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. அதை தான் நேரடியா வைகோ கேட்கிறாரு, நீ எப்படி நீங்க பயன்படுத்த முடியும், நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்கிறாரு.
ம். ம். ஆமா.
நீ சும்மா Parliament ல நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்க போனாலும் தமிழ் பெரிய மொழி, தமிழ் உயர்ந்த மொழி, தமிழ் கிளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா எங்க மக்களுக்கு வந்து நீங்க வந்து எதையுமே நியாயமான உரிமையை தராம Parliament ல எங்களை கொச்சப்படுத்துறீங்க. இதுதான் வந்து இவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க.
ம்.
இது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கடந்த ஒரு 10 நாட்களாக, 10-15 நாட்களாகவே தொடர்ச்சியாக அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த அறிக்கை வந்து ஒரு ஒரு புயல் போல வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் வந்து தினம் தினம் ட்விட்டர்ல ஒரு அறிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அறிக்கையை வந்து முக்கியமான விஷயம், எல்லாருமே அறிக்கை கொடுப்பாங்க.
ம்.
ஆனா அந்த அறிக்கை மக்களிடம் டிஸ்கஷனா இருக்கு. இங்க ஒரு கட்சிக்காரங்கள்ட்ட டிஸ்கஷனா இருக்கும், எதிர்கட்சியில டிஸ்கஷனா இருக்கும், அது முக்கியம் கிடையாது.
ம். ம்.
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இன்னைக்கு CM என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற உரையாடலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துக்கு 2347 கோடி ஒதுக்கியிருக்காங்க, தமிழுக்கு வெறும் 160 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க 10 ஆண்டுகளில்னு முதலமைச்சர் அறிக்கையில சொல்றாரு.
ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு வெளிப்படுத்தல். ரெண்டாவது, முதலமைச்சர் வந்து ஓப்பனா 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கையில எங்க தமிழ்நாட்டு மாணவர்களை பார்த்து நீங்க பொறாமப்படுறீங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு.
ம். ம்.
நான் சொல்றேன், முதலமைச்சர் நாகரிகமா சொல்றாரு. உண்மையிலேயே வந்து அமித்ஷாவுக்கும் மத்தவங்களுக்கும் வயிற்றுச்சலா இருக்கு தமிழ்நாட்டுல பார்த்தா.
ம்.
இவனுங்க படிக்கிறானுங்க, நல்ல வேலைக்கு போறானுங்க, நல்ல ஜிடிபி வச்சிருக்காங்க, பெர் கேபிட்டா வருது, லைஃப் ஸ்டாண்டர்ட் அதிகமாகுது, இவ்வளவு வளர்ச்சி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இங்கிலீஷ் தான்.
சரி.
இந்த இருமொழி கொள்கையை மட்டும் நம்ம காலி பண்ணிட்டோம்னா எப்படியாவது வந்து இவங்களுடைய வளர்ச்சியை நம்ம பின்னுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனுடைய ஒவ்வொரு எரிச்சல் வெளிப்பாடு தான் Parliament ல இப்படி கத்துறது அப்படி கத்துறது எல்லாம் வேலையும் பண்றாங்க. தமிழர்களை அன்சிவிலைஸ்ன்னு சொன்னது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்க்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழக முதலமைச்சருடைய ஒத்தை குரலாக எல்லா மக்களும் நிக்கிறாங்க. ரெண்டாவது தென்னிந்தியாவே இப்ப நிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான வேலையை இன்னைக்கு துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா பாஜகவுக்கு ஸ்டாலின் அவர்கள் நாள் குறித்து விட்டார்.
ம்.
மார்ச் 22 தென்னிந்திய மாநிலங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து விவாதிக்கிறதுக்கான முடிவு எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து விவாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்திய வரலாறில் இந்த மார்ச் 22 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக மாறும்.
ஓகே.
ஏன்னா தென்னிந்தியா ஓர் அணிக்கு வருது. இப்ப வடக்கு தெற்குங்கிற டிபேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவில ஒரு வீடியோ போடுறாங்க, முக்கியமான ஒரு ஆய்வுக்குழு.
ம், ம்.
அந்த என்ன போடுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு வந்து இந்தியாவின் சைனா அப்படிங்கிறாங்க.
ஓ!
அது உண்மை. ஏன்னா உற்பத்தி துறையில் இந்தியாவில் எங்கேயும் விட இங்க உற்பத்தி அதிகமா இருக்கு, ப்ரொடக்ஷன் இங்கதான் அதிகமா இருக்கு.
ம். ம். ம், ம்.
நீங்க ஐடி செக்டாரை பத்தி பேசுறோம், அதை பத்தி பேசுறோம், இதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
ஆமா.
நீங்க வந்து இந்தியா, குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாடு அப்படிங்கிறது உற்பத்தியில் மேனுபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் சைனாவோட ஒப்பிட்டு ஒரு வீடியோ போடுறாங்க, அதுக்கான ஒரு ஆதாரத்தை கொடுக்குறாங்க, வட இந்தியாவில கொடுக்குறாங்க.
ம்.
சோ அப்ப இவர் ஒரு டிபேட்டை இந்தியா முழுக்க உருவாக்கி இருக்கிறார்.
ஓ!
இந்த இந்தியா முழுவதுமே வந்து இருமொழி கொள்கை, ஆங்கிலம் படிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியா இருக்காங்க. ராகுல் காந்தி வெளிப்படையாகவே ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வட இந்தியாவில் இருப்பவர்கள் இங்கிலீஷ் கத்துக்குங்க அப்படின்னு தைரியமா வெளியே பேசுறாரு. ஏன் அந்த வார்த்தையை நான் தைரியம்னு நான் சொல்றேன் அப்படின்னா, வட இந்தியாவில் ஒரு கட்சி, ஒரு காங்கிரஸ் வந்து இப்போ வட இந்தியாவில் அதிகமா இருக்காங்க.
ஆமா.
ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் ஹிந்திக்கு ஒரு ஓரமா இருக்கட்டும், இங்கிலீஷை ஒழுங்கா படிங்கன்னு சொல்றது பெரிய விஷயம்.
ம், ம்.
அந்த மக்கள் மேல அக்கறை இருக்கிற விஷயம்.
கண்டிப்பா.
நான் வந்து பெரியாரை நான் அடிக்கடி நினைக்கிறது உண்டு. ஏன் அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிறது கடந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய பஞ்சத்தில் அடிபட்ட ஒரு நாடு. பிரிட்டிஷ்காரங்கள் ஆட்சியில மிகப்பெரிய பஞ்சம் இந்த மக்களை சுரண்டி சாப்பிட்டிருக்கு.
ஆமா.
இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், தென்னிந்தியர்கள், தென்னிந்திய தாது பஞ்சம், கூட்டம் கூட்டமாக மக்கள் பஞ்சம் உழைக்கிறதுக்காக வெளியே போனாங்க. அந்த காலகட்டத்தில் உருவான இயக்கங்கள் தான் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம். அதுல இருந்து தான் பெரியார் வர்றார். அப்ப பெரியார் வந்து இங்க இருக்கக்கூடிய மேல் சாதி மனநிலையில, பார்ப்பனர் மட்டும் கிடையாது, பார்ப்பனர் அல்லாத மேல் சாதி மனநிலையில கூட அவர் இல்லை.
ம், ம்.
அவர் ரொம்ப எளிமையா சொல்றாரு, டே இங்கிலீஷை கத்துங்கடா, நீங்க வந்து அப்பதான் சாப்பாடு சாப்பிட முடியும். நீங்க பாரு ஐயா பாப்பானை பாரு, அவன் முதலியார் பாரு, சைவ பிள்ளமா இருப்பாரு, இவங்கெல்லாம் பாரு, நல்லா லண்டன்ல போய் படிச்சுட்டு வர்றாங்க, நீங்களும் படிங்கடா அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
அவர் வெளிப்படையா சொல்றாரு, நீங்க படிங்க.
கண்டிப்பா.
உண்மையிலேயே வந்து பெரியார் இங்கிலீஷை படிங்கன்னு சொல்றதுல பெரும் பயன் அடைஞ்சது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம். இன்னைக்கு எல்லாரும் படிச்சு மேல வந்திருக்கோம்னா இந்த ஆங்கில கல்விதான்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நாம தமிழ் இலக்கியத்தை பேசலாம், நீங்க வந்து எதை வேணாலும் பேசலாம்.
கண்டிப்பா.
ஆனா அந்த காலகட்டத்தில் பஞ்சத்திலிருந்து உருவான சமூகத்தை ஆங்கிலம் படித்தால் தான் மேல வர முடியுங்கிற அறிவை ரொம்ப தெளிவாக பெரியார் நமக்கு உணர்த்தினார். அந்த அறிவை இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுறார்.
ம்.
அந்த அறிவை இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியா முழுக்க கொண்டு போக முயற்சி பண்றாரு.
கண்டிப்பா.
எல்லாரும் இங்கிலீஷ் படிங்க, நீங்க வந்து டெவலப் ஆகுங்க, மூலதனத்தை அட்ராக்ட் பண்ணுங்க, நல்லா வளர்ச்சி அடைங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு.
அப்படிங்கிறார்.
இது வந்து இவங்களுக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. அதனால வந்து நம்மளை எதிர்த்து தொடர்ச்சியாக அசிங்கப்படுத்தி நம்மளை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடோ திமுகவோ இல்ல தென்னிந்திய எம்பிக்களோ வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சண்டை, பெரிய சண்டை காத்திருக்கு.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. ஆனால் இரு அவைகளுமே முடக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மக்களவையிலும் முடக்கப்பட்டிருக்கு, மாநிலங்களவையும் முடக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா,
மாநிலங்களவையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மறுசீரமைப்புங்கிற விவாதம் கூடுதலா இருக்கு. இப்ப இரு அவைகளையுமே முடக்குவதற்கு ஒரு தமிழ்நாடு எம்பிக்கள் காரணமா இருப்பதை கடந்து போக முடியுமா? அது சரியா?
இல்ல அது சரிதான். இரண்டு அவைகளுமே முடக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு எம்பிக்கள் அப்படிங்கிற சொற்களை நீங்கள் பயன்படுத்தினீங்க. நானும் வந்து இது தமிழ்நாட்டுக்கான சண்டை அல்ல. வெஸ்ட் பெங்காலுக்கு 6 எம்பிக்கு மேல குறையுது, ஒரிசாவுக்கு 4 எம்பி குறையுது, ஆந்திரா தெலுங்கானாவுக்கு 8 எம்பி குறையுது, அந்த பக்கம் கேரளாவுக்கு 8 போகுது, கர்நாடகத்துக்கு போகுது, மராத்திக்கு போகுது. அப்படிங்கும் போது இது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் இல்லை ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்கள் யாரெல்லாம் இந்த டீலிமிட்டேஷனால மறுசீரமைப்பால பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கான குரலாக திரு திமுகவும் திரு MK Stalin அவர்களும் எந்திரிச்சு நிற்கிறார். அதனால இரு அவைகளும் திமுக இந்த இந்திய ஜனநாயகத்திற்காகத்தான் தடுத்து நிறுத்தியிருக்காங்க, இன்னைக்கு அமளி பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்காகத்தான், ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காகத்தான்.
ஓ.
அப்ப நம்ம தமிழ்நாட்டுக்காக மட்டும் கிடையாது, நமக்கான ஒரு 8 எம்பி மட்டும் கிடையாது. இப்போ நீங்க வெளிப்படையா சொல்ல போனா வெஸ்ட் பெங்கால்ல வந்து கடலோர மாநிலங்கள் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் குறையுது, ஒரிசாவில குறையுது, கர்நாடகா குறையுது, ஆந்திரா குறையுது, தெலுங்கானா குறையுது, கேரளா குறையுது, தமிழ்நாடு குறையுது போது இது எல்லாமே கடலோர மாநிலங்கள்.
ம், ம்.
கடலோர மக்களுக்கான புது புது சட்டங்களை மோடி அரசாங்கம் கொண்டு வரும்போது அந்த சட்டங்களை விவாதிக்கிறதுக்கு அவங்களுக்கான பிரதிநிதி Parliament ல இருக்கணும்.
ஓ.
இல்ல இன்னைக்கு இப்பவே குறைவாதான் இருக்கு.
ம், ம்.
அப்ப மேலும் என்ன ஆகும் அப்படின்னா இவங்க டீலிமிட்டேஷன் கொண்டு வரும்போது இன்னும் குறைஞ்சு போயிருங்கிறதுனாலதான் இன்னைக்கு 2 அவையுமே முடக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக ஒரு தளபதி போல, ஒரு போர் குரலுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் போல திமுக எம்பிக்கள் முன்னிலையில் நிக்கிறாங்க. அவங்க பாராளுமன்றத்துக்கு வெளியே நிக்கிறதே எல்லாரும் பாராளுமன்றத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். உரிய ரெப்ரசன்டேஷன் இல்லாம நாம உள்ள போய் என்னத்தை பண்ண முடியும், பொம்மை மாதிரி உட்கார்ந்துட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் 2 அவையுமே முடக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக திமுக எம்பிக்களோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் கைகோர்ப்பார்கள். கண்டிப்பாக பஞ்சாப், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால் எல்லாரும் வந்து கைகோர்ப்பாங்க. இது இந்தியா முழுக்க மிகப்பெரிய விவாதமாக மாறும் தொடர்ச்சியாக. அது மாற்றக்கான வல்லமை தமிழ்நாட்டுக்கும் நம்ம எம்பிக்களுக்கும் நம்ம முதலமைச்சருக்கு இருக்குன்னு நான் உறுதியா சொல்றேன்.
இது வந்து வெறும் விவாதம் மட்டுமல்ல, ஒரு சர்ச்சை மட்டுமல்ல, அதை தாண்டி இதுக்கு அடிப்படையாக இருப்பது கல்வி, மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எம்பிக்களோட குறைப்பு, இப்படி பல்வேறு விஷயங்களை டேட்டாவோட முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.